ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஒரு மாதம் என்ன மாதிரியான பலாபலனை கொடுக்க போகுது? இயல்பா நம்ம ராசிக்கான பலாபலன்கள் பார்த்திருப்போம், வார பலாபலன்கள்லாம் பார்த்திருப்போம். நானும் ஒரே ராசி தான், என் வீட்டுக்காரமாவும் ஒரே ராசி தான். ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி நிகழ்வு தான் இந்த ஒரு மாசம் நடக்குது அப்படின்னா அது ஏதோ வேறுபடுது. அப்ப எது வேறுபடுத்து, எது வந்து அதை வந்து பிரித்தாழ்கிறது அப்படின்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்பது பெரிய ஒரு இம்பாக்ட் பண்ணக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. அதை தாண்டியுமே ஒரே நட்சத்திரமாக இருந்தாலுமே நட்சத்திர பாதம் வரியாகவும் அது ரொம்ப நிறைய டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு வந்து வாழ்வியல்ல கொடுக்குது. இன்னும் ரொம்ப மைக்ரோவாலாம் போகாம நார்மலா உங்களுடைய நட்சத்திரம் உங்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, கிரகங்கள் எப்படி எல்லாம் உங்களை நட்சத்திரத்தின் வாயிலாக இயக்கப் போகிறார்கள் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் இந்த ஜூன் மாதம் நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். ராகுவின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே கொண்ட திருவாதிரை நட்சத்திரம். என்ன மேடம் ராகுக்கு இவ்வளோ பில்டப்பா? நாங்கெல்லாம் வந்து ஐயோ ராகு நட்சத்திரத்துல ரெண்டே ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும் தான் அந்த திருன்ற அடைமொழி இருக்கும். ஒன்று திருவாதிரை, இன்னொன்னு திருவோணம். ஒன்று சந்திரனோடது, ஒன்று ராகுவோடது. எப்படி பார்த்தீங்களா, வேற லெவல் மாசு வச்சா முன்னோர்கள் வந்து வைத்திருக்கிறார்கள். திருவாதிரை என்று சொல்லக்கூடிய இந்த ராகுவோடைய நட்சத்திரத்திற்கு இந்த ஜூன் மாதம் கிரகநிலை அடிப்படையில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படியே பன்னெண்டுல தான் யாரும் உட்காந்துருக்காரு, பக்கத்து வீட்டுல தான், பக்கத்து பிளேஸ்ல பக்கத்து பாதத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். ஓகே, அமர்ந்து டைரக்டா யாரை பார்க்க போறா? நட்சத்திர நாதனையே பார்க்கிறார். அதுவும் எதா பார்வையில? தன்னுடைய ஒன்பதாமான பாக்கிய பார்வையால் பார்க்கிறார். இருக்கிறதுலே குருக்கு ஒரு மூன்று பார்வை உண்டு. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. அதை தாண்டியும் இந்த ஒன்பதாம் பார்வைக்கு தான் அதி சிறந்த உன்னத தன்மை உண்டு அப்படின்னு ஜோதிட நூல்கள்லாம் வந்து வரையறுக்கிறார்கள். அப்ப குருவுடைய அஞ்சாம் பார்வையை விட ஏழாம் பார்வையை விட ஒன்பதாம் பார்வை அப்படின்றது ஸ்பெஷலான ஒரு பார்வை. அப்ப அந்த ஒன்பதாம் பார்வையின் மூலமாக நட்சத்திர நாதனை குரு பார்த்து கொண்டிருக்கும் போது திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வரப்போதா என்ன? ஒண்ணுமே இல்லை, சூப்பரா இருக்க போறீங்க. அது உங்க கூடயே வேற குரு உட்கார்ந்துருக்கிறாரு. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மிஸ்டர் சூரியன் அவர் வேற வந்து உட்கார போறாரு. மூன்றாம் வீட்டு அதிபதி. இயல்பாவே புதனுக்கு ரொம்ப பிடிச்ச ஆளு கூட சூரியன். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா ராசிநாதன் ராசிக்குள் வரப்போகிறார். அப்படியே கூட்டு கழிச்சு பார்த்தா சின்ராசன் கையில பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. உடனே கமெண்ட்ல தயவு செஞ்சு போடாதீங்க, உயிர் மட்டும் தான் மிச்சம் இருக்கு, ஒண்ணுமே நடக்கல நடக்கல. நடக்கும்னு நம்புங்க, நான் நம்புறேன்ல. நடக்கும் நம்புனாதான் எல்லாமே நடக்கும். கண்டிப்பா நடக்க தான் போகுது. கிரகங்கள் உங்களை இயக்க தான் போகிறார்கள். எடுத்தோடனே உடவா புள்ள பிறந்துடும், ஒரு பத்து மாசம் ஆகணும்ல. ஆனா கன்சீவ் ஆயிட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்றது இல்ல, சொல்லி நம்ம சந்தோஷப்படுறது இல்ல. அந்த மாதிரிதான் குரு நல்லபடியா இடத்துக்கு வந்துட்டாரு, சூப்பரா உங்களுக்கு அருள் பாவிக்க போறாரு, உங்களுக்கு எல்லாம் நல்லதான் நடக்க போகுது நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்க ஒரு மாசத்துலயே புள்ள பிறக்குன்ற மாதிரி நடக்கல நடக்கலன்னு போட்டா எப்படி நடக்கும்? நம்புங்க, கண்டிப்பா நல்லது மட்டும் தான் நடக்கும். நம்ம நல்லவங்களா இருந்தா நம்மளுக்கு நல்லதுதான் நடக்கும். அதனால நம்ம இதை பத்தி கவலையே பட வேண்டாம். இருந்தாலும் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி எல்லாம் இருக்க போகிறதுன்னா, அந்நிய முதலீடு, அயல் தேச பயணம், பிற நாட்டு மனிதர்களுடைய ஒரு தொடர்பு, நிறைய பேருக்கு ஹெச்ஆர்ல வேலை கிடைக்கிறது, நிறைய வந்து ஒரு கார்பரேட் ஆஃபீஸ்ல வேலை கிடைக்கிறது. யாரெல்லாம் ஐடி ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் கேமராவை பிடிக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து உணவு சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறீர்களோ, யாரெல்லாம் கமிஷன் ஏஜென்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் டிராவல்ஸ் நடத்திட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கனரக வாகனங்கள் உடைய தலைமைத்துவத்தில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் ஆட்டோமொபைல்ஸ் வச்சிருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் ஜாக்பாட்டு தான் இந்த தடவை. சான்ஸே இல்லை. இதெல்லாம் ராகுவோட காரகத்துவத்துல குருவோட பார்வையில் வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அமைப்பாக இருக்கும். உங்க லக்னாதிபதி, ராசியாதிபதி, லக்ன புள்ளி எது திருவாதிரையில இருந்தாலுமே சரி, இந்த தடவை பப்ளிசிட்டி கிடைக்க போகுது. நான் மீடியாக்குள்ளெல்லாம் போறது இல்லை மேடம். உங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்ல நீங்க பெரிய ஆளா தெரிய போறீங்க. இருக்கிற நாலு வீட்டுல இருந்து அப்படியே உங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்க போகுது. ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணி இருக்கிற வெயில் காலத்துல ஒரு நாள் கூட தண்ணி பிடிச்சி கொடுத்தாவது நீங்க நல்ல பேர் வாங்க போறீங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பெயர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்பு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே நிகழ்வதற்கான தன்மையாகத்தான் இருக்கிறது. ராகு சுபத்துவப்படுத்தப்பட போகிறார். எப்பயுமே நட்சத்திரநாதன் வந்து ஒளி மிகுந்த கிரகங்களால் பார்க்கப்படும் போதோ, ஒளி மிகுந்த கிரகங்களால் ஆட்கொள்ளப்படும் போதோ, அதை இணைவு சேரும் போதோ அதற்கான அமைப்பே ஒரு சூப்பரா இருக்கும். ஏன்னா ராகுவுக்கே வந்து எல்லாற்றையும் உறிஞ்சு கொள்ளும் தன்மை உண்டு. சேட்டை பண்ற பையன் தான் ராகு. அது அப்படி குருவோட கண்ட்ரோல்ல வரும்போது அந்த சேட்டையெல்லாம் விட்டுட்டு நல்ல விதமா மாறிடுவாரு. அப்ப நல்லவைகள் எல்லாம் பெருக போகுது. அப்ப என்ன ஆகுது, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் வெளில வர போறாங்க. நான் ரொம்ப நல்லவன், எனக்கு இன்னொரு முகம் இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி இந்த தடவை உதவிகளா செய்ய போறீங்க அடுத்தவர்களுக்கு. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. ஓ, இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி பார்க்க போறீங்க. பிரம்மாண்டத்தை நோக்கியே போயிட்டு இருந்த இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படியே திரும்பி பார்த்து நிறைய பேருக்கு உதவுதல் அப்படின்ற மனப்பான்மை வரப்போகிறது. சும்மா நீங்க எதிர்பார்க்க பார்த்துருக்க மாட்டீங்க. ரோட்ல யாராவது வந்து ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுதல், கண்ணு தெரியாத மாற்றுத்திறனாளிகளை போய் உங்களுக்கு வந்து பஸ் ஏற்றி விடுறது, இந்த மாதிரி வயசான முதியோர்களுக்கு வந்து உங்களுக்கான வேலைகளை செய்து கொடுத்தல் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இறக்க குணம் மேலோங்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாக அமைய போகிறது. இந்த ஒரு மாசம் உட்காந்து செக் பண்ணி பாருங்க, அதெல்லாம் நடக்கும். நிறைய வந்து ஆர்ஃபனேஜுக்கு உதவி பண்றது, நிறைய வந்து இல்லாதப்பட்டவர்களுக்கு கொடுத்தல், உங்க கீழே வேலை செய்யறவங்களா இருந்தா கூட ஏதாவது கேட்டா இந்தாப்பா வச்சுக்கப்பான்னு சொல்லி தூக்கி கொடுக்குற தாராள மனப்பான்மை வருதல், நிறைய லாபங்களை தன்னகத்தே படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேவரா இருக்குங்க எல்லா டைமும். நிறைய புண்ணியங்களை சேர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா காலபுருஷனோட பதினோராம் இடத்தில் போய் நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்கிறார். ஒருவேளை உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்ல ராகு எங்க இருக்காருன்ற பொறுத்து இந்த ராகு ராகுவோட பார்வை வரப்போகிறதுன்ற பொறுத்து அது ஒன்பதாம் இடத்தோட சம்பந்தப்பட்டதுன்னா கண்டிப்பா வெளிநாடு வெளிமாநிலம் போவதற்கான யோகம் நூறு விழுக்காடு உங்களை தேடி வர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவோம். நிறைய பேருக்கு வேலை மாற்றம் நிகழ அமைப்பு இருக்கிறது. வேலையில ஒரு மாறுதல் இல்லை, வேலையில வந்து ஒரு அப்படியே ஒரு மாதிரி டல்லா போயிட்டு இருந்ததுனா திடீர்னு வேற ஜாப் கிடைச்சி ஒரு ஹைக் கிடைக்கிறது, ஒரு அப் கிடைக்கிறது. உங்களோட லக்னமோ லக்னாதிபதியோ லக்ன புள்ளியோ திருவாதிரை என்கிற ஒரு அமைப்பில் விழுந்து விட்டது. ஆனால் இந்த தடவை மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு காத்திருக்கிறது.
நிறைய ஃபெமிலியர் ஆக போறீங்க, ஃபேமஸ் ஆக போறீங்க. அது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மனதுக்குள் இருந்த இணக்க நிலை மாறப்போகிறது. ஏதோ ஒன்று போட்டு அழுத்திக்கிட்டே இருந்தது இல்ல, அதெல்லாம் வெளில வரப்போகுது. திருமண வாய்ப்பு அப்படின்றது கூடி வரப்போகுது. குழந்தை பேரு அப்படின்றது கூடி வரப்போகுது. இது வரைக்கும் இல்லாம இரண்டாம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு, ட்வின்ஸ் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிகழ காத்திருக்கிறது. நீங்க ஒரு பக்கம், உங்களுடைய மனைவி ஒரு பக்கம், நீங்க ஒரு பக்கம், உங்களுடைய கணவர் ஒரு பக்கம் இருந்த நிலைமையெல்லாம் மாறி ரெண்டு பேரும் இணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை உருவாக போகிறது. ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் காத்திருக்கிறது. வாழ்க்கையில் ஒரு மாற்றம் காத்திருக்கிறது இந்த ஜூன் மாதம். ஓகே, நீங்க படிக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரங்களா இருந்தா இந்த தடவை ரொம்ப வித்தியாசமா படிக்க போறீங்க. வீட்டுல இருக்கவங்களா ஐயோ என் பிள்ளைக்கே இவ்வளவு அறிவு அப்படின்ற மாதிரி மெச்ச போறாங்க. நிறைய கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண போறீங்க, நிறைய கணினி பயன்படுத்த போறீங்க, நிறைய ஏஐ டூலை யூஸ் பண்ண போறீங்க, வித்தியாசமா வந்து கூகுளோடு சேர்ந்து கனெக்ட் ஆக போறீங்க. ஸோ கணினி அப்படின்ற இடத்துல வந்து நிறைய பயன்பாட்டுக்கு உட்படுத்தி புதுசு புதுசாக கண்டுபிடிக்க போறீங்க, வித்தியாசமா பண்ண போறீங்க, மொபைலோடய சுத்த போறீங்க, இதெல்லாம் நடக்க போகுது. ஓகே, நீங்க ஒரு இருபது வயதிலிருந்து ஒரு நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களால் திருப்பங்கள் வரக்கூடிய காலகட்டம். நிறைய பேருக்கு குழந்தை பேரு, ரெண்டாம் குழந்தை பேரு பிறப்பதற்கான வாய்ப்பு, சொத்துக்கள் கையில் சேருவதற்கான வாய்ப்பு, முயற்சி பழுத்தமாறதுக்கான வாய்ப்பு, நிறைய பேருக்கு வந்து ஐயோ பாவமின் இறங்கி போவதற்கான வாய்ப்பு, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அப்படியே கருணை ஊற்று சுரக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நடக்கிறதுக்கான காலம் அப்படின்றது இருக்கு. ஓகே, நீங்க ஒரு நாற்பது வயதுல இருந்து ஒரு அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை உங்களுக்கு ஜெயிச்சே ஆகணும்ன்ற கட்டாயத்திற்குள் தள்ளப்படுத்தப்பட போகிறீர்கள். அதன் மூலம் அதற்காக ஒரு வழிமுறைகளை மேற்கொள்ள போகிறீர்கள். எங்க போனா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கான அங்கீகாரம் கிடைக்கும்ன்றதை பார்த்து தேட போறீங்க. நிறைய வேலை மாற்றம் நிகழப் போகிறது. வேலையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. ஃபாரின்ல இருந்தா இங்க வர போறீங்க, இங்க இருந்தா ஃபாரினுக்கு போக போறீங்க. ஸோ எப்படியோ ஒரு டிராவல் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜூன் மாதம் நிகழ காத்திருக்கிறது. இல்ல ஃபாரின் போறவங்களை அனுப்பிச்சு விடுறது கிடையாது, நீங்க ஏர்போர்ட் போயிட்டு வர போறீங்க, இதெல்லாம் நிகழப்போகிறது. ஓகே, நீங்க அறுபது வயதை தாண்டிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உடல்நிலையில் அக்கறை தேவை தேவை. வயிறு சம்பந்தப்பட்ட இடத்தை பார்த்தே ஆகணும். அதுல கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்கள். ஆஹ் ராகுனால எப்படி சாப்பிட்டு மலைப்பாம்பு மாதிரி நிறைய இருக்குது, டைஜஷன் ஆகாம இருக்கிறது, இதெல்லாம் நிகழும். அதனால நிறைய கொஞ்சம் வெந்நீர் குடிச்சுக்கோங்க, அது தேவைப்படக்கூடிய அமைப்பு. ஜூலை பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஆளுமை பண்பு அதிகரிக்கும், நிலைமை தலைமைத்துவம் அதிகரிக்கும், ஆஹ் செஞ்சு முடிக்க முடியுன்ற ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும், மனோதிடம் மேலோங்கும், இதெல்லாம் கிடைக்கும் சூரியன் வந்து வந்ததுக்கு அப்புறம். முதல் பதினைந்து நாட்கள் நான் சொன்ன இந்த இறக்க சுபாவமும், அடுத்த பதினைந்து நாட்கள் தலைமைத்துவம் கிடைப்பதற்கான வாய்ப்பு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிக அதிக அளவில் இந்த ஜூன் மாதம் இனிதே வர காத்திருக்கிறது. ஓகே, நிறைய கிளிகள் பார்க்கறது, நிறைய பட்சிகள் பார்க்கறது, நிறைய புல்வெளியோடு நடக்கிறது, ஊஞ்சல்ல உட்காந்து ஆடுறது, யாராவது ஊஞ்சல்ல விளையாடுற பிள்ளைங்களை பார்க்கறது, நீங்க பார்க்கல போய் ஊஞ்சல்ல உட்காந்து அப்படியே வந்து ஒரு குழந்தையாய் மாறி குதூகலித்தல், சுயம் அப்படின்ற இடத்துல அப்படியே கொஞ்சம் அழகா இருக்கிறது, நல்ல விஷயம் பண்ணிட்டோமேன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து வரும்ல, அந்த மாதிரி எல்லாம் ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி கிடைக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு.
இந்த தடவை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பர் உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நம்பராக இருக்கும். நிறைய நீங்கள் இந்த மாதிரி நண்பர்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது. உங்கள் வீட்டு வால்பேப்பரில் இல்லை ஏதாவது ஒரு மூணு அஞ்சு போட்ட மாதிரி பச்சை கலரில் இருக்கிற மாதிரி எழுதி ஒட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா தினம் தினம் அதை பார்க்க பார்க்க புது புது விஷயங்களை நீங்கள் வந்து அடைந்து அதன் மூலமாக ஒரு சில்லாகிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த தடவை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. சூப்பரா இருக்கு. ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு பண்ணலாம்? நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த பலனை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கிறது. அதுவும் வந்து பானகமெல்லாம் வச்சு புதன்கிழமை புதன்கிழமை நரசிம்மரை வழிபாடு பண்ணக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக திருப்பங்கள் இந்த ஜூன் மாதம் வந்தே தீரும் என்பதுதான் உண்மை. சூப்பரா இருக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம்.